ஒரு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. இதோ இரநூறுவாச்சு. அப்புறம் சிக்கன் வாங்கணும், அப்புறம் மீன் வாங்கணும். சண்டேனா குறைஞ்சது ஒரு ஐநூறுரூவா துண்டாக எடுத்து வச்சிடணும். இதுக்கிட்ட கம்மியாக இருக்குங்க. நாற்பத்தி என்னமோ சொன்னாங்களே, நாற்பத்தஞ்சு ரூபா என்னமோ சொல்லிக்கிறாங்க. என்ன ஒரு கிலோ இன்றைக்கி?
கிலோ வந்து டூ டுவெண்ட்டி.
டூ டுவெண்ட்டியா? சரி, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா போட்டுருங்க. ஓகே, சிக்கன் வாங்கியாச்சு. மீன் கடையில் கூட்டமாக இருந்துச்சுன்னா மீன் வாங்காமல் போயிடுவேன். கடுப்பாக இருக்கும் அந்த கூட்டத்தில் நிற்கிறதுக்கு. கூட்டம் கம்மியாக இருக்க கடையில் மீன் நல்லா இல்லை, அது வேறு பார்க்கணும். சரி போகலாம். இன்னும் வெயில் தாறுமாறாக அடிச்சு போச்சு. மீன் கடையில் இவ்வளோ கூட்டம் இருக்குது, கிட்டே நெருங்க முடியாது போல இருக்குது. கிட்ட போக முடியாது. தம்பி தம்பி அண்ணன் வந்திருக்கேன், வணக்கம்பா. அது ஊடா மீன் இருக்கா? கிலோ எவ்வளோ? போடு, ஒரு கிலோ போட்டுரு. கிட்ட வர முடியல, கூட்டமாக இருக்குது. ஒரு வாட்டி ஊடா மீன் வாங்கினது நல்லா இருந்துச்சு, சரி அதை வாங்கிடலான்ட்டு தான். கிட்ட வர முடியல, ஊடா மீன் ஒரு கிலோ போட்டுரு. முந்நூறுரூவா ரீசன், ரொம்ப ரொம்ப ரீசன். ஊடா மீன் எது இவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்க, கிட்டே போக முடியாது நம்மளால. தம்பி காசு வாங்கிக்கப்பா. தம்பி தம்பி காசு இந்தா முந்நூறுரூவா போட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரட்டேன். செம்ம கூட்டமாக இருக்கு. ஓகே, ஆ வணக்கம்பா. ஆ ஓகே, கிளம்பிட்டேன் தான் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரலாம். பத்து நிமிஷம் இருந்தால் அரை மணி நேரம் கழிச்சு வரதே பெட்டர். எங்கள் லாங்குவேஜில் பேசுகிறேன், புரியுதா பாருங்க. மாய் இங்கே தான் இருக்கியா? உச்ச உச்சல மாய் உச்சல மாய் மளிகை மூகான் வேன்ஸ தீடே விட்றியா ஊடான் ஒரு கிலோ கர்றியோ உரிச்ச ஒரு லேட் ಹೋಯಿ ಒಂದು ಹಾಫ್ ಅನ್ ಅವರ್ ಹೋಯಿ ಮನಸ್ಸಿ பத்து நிமிஷம் ಹೋಯಿ ಮನಸ್ಸಿ ರುಡಿ ಚೇಜಿ ಕಿಲೋ ಉಡ್ಸ சிக்கன் தூய்த்து ಹೋಗುತ್ತೆ. தக்காளி எங்கே தவியா உச்சுலசியா? ஏன்னா புரியுதுங்களா? உச்சுலசினா இது எங்கேருந்து இருக்கிறது? இது ஒரு ஒன்றரை கிலோ, அது ஒரு ஒன்றே கால் கிலோ இருக்கும். மொத்தம் ரெண்டு கிலோ கூட அறந்துடும். தாய் தாய் தை சவுஸ் தூ உச்சதம் செய்ய ரெண்டரை கிலோ மூணு கிலோ ரை ரைட். உச்சு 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 ஹலோ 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 ஒலி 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 முடியுதா? ஒலி காய் ஐயோ அர்த்த உத்தரவு கூட போ. சரி, மிகி மலேசியில் விடுசுமாய் எப்படி ஒழிச்சிட்டாங்க அதுங்க.
காய் தோண்ட கேர் இங்கே மலிசியில் விடு சார், மல்லி மலிசியில் விடு சார். மீன் கோசம் தான் வெயிட்டிங். இப்போ அங்கே போய் உட்காந்துட்டுருக்கலாம். இல்லை தம்பி என்ன பண்ணுறான், லுங்கி மாற்றிட்டான், டேப் ஓட்டணும். சூர்யா அவியா அவியா house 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 okay okay tube போட்டு உட்காந்துரு. ஓகே ஓகேவா, அது வரேன். எவ்வளோ? ஓகே, இது வந்து தம்பியோடைய கேபிள் டிவிக்கோசரம் மாதம் முந்நூறுரூவா. அவனுக்கு விஜய் டிவிலாம் தெரியாது, ஏதோ ஒன்று போட்டால் போதும், அவன் பார்த்துட்டு இருப்பான். என் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறேங்க. இன்னைக்கு காலைல க்ரீன் பால் கிடைக்கவே இல்லை. க்ரீன் பால் இருக்கா? க்ரீன் இல்லையா? நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, எங்கேயும் க்ரீன் கிடைக்கல. நம்ம குழந்தைக்கும் தரோம், அதுக்கோசரம் தான். சரி வாங்கி, இங்கே ஒரு கடை இருக்குது, கடையை மூட்டு போயிட்டுருக்காரு. ஆளை காணும், வேகனாக பார்க்கணும். ஒரு நாளைக்கு எதுனா ஒன்று அலைய வேண்டியதாக இருக்கும். ரெண்டு மூணு கடையில் கேட்டேன், க்ரீன் பால் இல்லை, ஆவின் க்ரீன். நம்ம ராஜி இருப்பார், அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்டு தான். ராஜி வணக்கம். ராஜி வணக்கம், சாப்பிட்றியா?
இல்லை இல்லை சார், சொல்லுங்கள் சார்.
ராஜி என்னோட டவுட், இந்த வாஷிங் மிஷினில் ஒரு கட்டி மாதிரி போட்டு ஆன் பண்ணிட்டு நல்லா சுற்றி க்ளீன் ஆகிடுமே, அது இருக்கு நம்மக்கிட்ட.
ஆ
அது பேர் என்ன?
காஸ்டிக் சோடா
வாஷிங் மிஷினில் போட்டு ஆஸ் யூஸ்வலாக சோப்பு போடக்கூடாதா?
அது போடக்கூடாது ஆக்சுவலாக. முடிஞ்ச அளவுக்கு அது போடாமல் இருக்கிறது நல்லது. ஒரு
அப்புறம் சார் டஸ்ட்டெல்லாம் யூடியூப்பில் ஏதோ பார்த்தேன் நான், அது இன்னும் போட்டாங்க, போட்டு ஆன் பண்ணாங்க, டஸ்ட்டு கிஸ்டெல்லாம் பிச்சுன்னு போகிற மாதிரி
நீங்கள் சாதாரணமாகவே ஸ்பின் பண்ணால் நல்லா ப்ளீச்சிங் பவுடருக்கு வந்து வாஷிங் சோடான்னு இருக்கும், அதை போட்டு நீங்கள் ஃப்ளஷ் பண்ணாலே வெளில வந்துடும். ஆ போட்டு வேறு எதுவும் போடாதீங்க, மிஷின் ரஸ்ட் ஆகிடும் சீக்கிரம்.
போடும்ல, அது வேண்டாம்ல? சரி ஓகே, அது வேறையா? சரி ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, thanks for information. Okay அம்மா, க்ரீன் பால் இருக்குது ஆவின், ரெண்டு பாக்கெட் அம்மா. நல்ல காலம் இருக்குது. இன்னும் அவர் கடையில் காலி ஆகிட்டுருக்கு, எப்பவும் வழங்க வழக்கமாக வாங்குற கடையில். இது நம்ம நண்பர் சப்ஸ்கிரைபர் எல்லாருமே. எவ்வளோம்மா? நாற்பத்தெட்டா? க்ரீன் பால் நான் இருபத்தஞ்சு ரூபா வாங்குவேன், இந்த அம்மா கிட்ட இருபத்தி நாலு ரூபா. அவர் டெய்லி அவர் இருபத்தி நாளைக்கு கேட்டு பார்க்கலாம் எவ்வளோன்ட்டு. சரி ஓகே, ஆடிச்சுன்னா வாங்கிட்டு போயிடலாம். இங்கே எப்போவுமே சண்டே ஆச்சுன்னா டிராஃபிக் பயங்கரமாக ஆகும். தம்பி க்ளீன் பண்ணாங்களா? ஆ
அதான் அதான் அரை கிலோ. அது அரை கிலோ, எறா அரை கிலோ, மஞ்சப்பாறை வந்து நூறுரூவாய்க்கு.
ஃப்ரெஷ்ஷில் தான் வந்து காலி ஆகிடுச்சு, இன்னும் ரெடி ஆகலையா? சரி ஓகே, வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது முழுசாக போட்டுப்பா தம்பி, தலை மட்டும் எடுத்துட சொல்லு தம்பி.
தம்பி தலை மட்டும் எடுத்துட்டு உடம்பு மட்டும் போட சொல்லு, தலை வேண்டாம். அதே தான் அதே தான் சொல்லிவிட்டு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணுறேன். இவர்கிட்ட மீன் எல்லாம் கொஞ்சம் ரீசனபுளாக இருக்குது. ஆக்சுவலாக சீலா வாங்கிட்டு போகலாம், சீலாவில் முள் இருக்காது. என்ன எனி டைம் கூட்டம் இருக்கும். எப்போ கொடுத்தா அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்க்கலாம். இது என்ன மீன்மா இது? பாறையா? பத்து நிமிஷம்னாரு, அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு கூட்டம் இங்கே. பால் மீன் போட்டாச்சு, அவ்வளோதான். வேறு என்ன கடைக்கு போகணும்? இல்லை மாய் உச்சல மாய். ஓகேங்க, கடையெல்லாம் போயிட்டு முடிச்சாச்சு. மதியானம் சமைக்க போகிறாங்க. என்ன சமையல் தெரில. காலைலேருந்து சுற்றுறதுக்கே சரியாக இருக்கும். எல்லாம் வாங்கியாச்சு. இருந்தாலும் எதுனா ஒன்று மிஸ் ஆகும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது இந்த படிக்கட்டு நான் குறைஞ்சது ஐம்பது தடவை ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி. இதுவே எனக்கு பெரிய எக்ஸசைஸ். இதுவும் நான் செய்யலைன்னா இன்னும் டபுள் மடங்கு குண்டாயிருப்பேன். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மாய் உச்சில மாய். ஏன் நிற்கிறேன்னா பூனை இங்கே இருக்குங்க, நிறைய பூனை இங்கே இருக்குது. எகிரி இந்த கூலர் எடுத்துரும். சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். நான் கடைக்கு போகிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, போர் அடிக்குதா அதையும் சொல்லுங்கள். கொஞ்சம் போர் அடிச்சுன்னா அதையும் நான் கட் பண்ணுறேன். நார்மலாக ஒரு வீடியோ போட்டு விட்ருவேன். Okay, thank you.